Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண்பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண்பிள்ளை ரஹஸ்யம் வார்த்தை முப்பது. செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவா என்றேனோ செல்வநங்கை விட்டுச்சித்தன் வியன் கோதையைப் போலே. சிறந்த பெரியாழ்வாரது மகளாகிய கோதை என்னும் பெயரினை உடைய ஆண்டாள் அருளிச் செய்த இந்த முப்பது பாட்டுகளையும் தவறாமல் படித்து வருபவர்கள் பெரிய மலை போன்ற நான்கு திருத்தோள்களையும் சிவந்த திருக்கண்களையும் அழகிய திருமுக மண்டலத்தையும் உபய விபூதி ஐஸ்வர்யத்தையும் உடைய திருமாலாகிய ஸ்ரீமன் நாராயணனால் இம்மையிலும் மறுமையிலும் மேலான அருளை பெற்று வீடு பேற்றினை அடைந்து இன்புறுவர். உள்ளுரைப் பொருளும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயச் சாயையும் உபய விபூதிக்கும் திருவாகிய செல்வனானவனை உடைய செல்வத் திருமால் ஆச்சாரியன், மாறாத கைங்கரிய ஸ்ரீயையுடைய சாக்ஷாத் நாராயணனான ஆச்சாரியன். எங்கும் திருவருள் பெற்று லீலா விபூதி நித்திய விபூதி என்னும் வாசி இன்னிக்கே பரமபதத்தில் பெறும் பேற்றை இங்கும் மத்தெங்கும் சதாச்சாரிய பிரசாதமடியாக வருகிற பகவத் பிரசாதமான திருவருள் பெற்று இன்புறுவர். தலைச்சிறந்த அர்ச்சிராதி மார்க்கத்தாலே சென்று நித்திய விபூதியிலே இன்புற்று இருப்பர்கள். அன்னிக்கே அர்ச்சிராதி மார்க்கத்தாலே சென்று பெரும் பேரான எம்பெருமானை எங்கும் பெற்று இன்புறுவர் என்றுமாம். எம்பாவாய் எங்களுடைய பாவை கைங்கரிய ஸ்ரீ, அதாவது சரமபர்வ நிஷ்டானுகுண கைங்கரிய ஸ்ரீ அதாகிறது. தத்தம் இறையின் வடிவென்று தாளினையை வைத்த அவரை வணங்கித் தீங்கு ஏதுமில்லாத தேசிகன் தன் திருவுள்ளத்திற்கு பாங்காக பரிவு கொண்டு வர்த்தித்து ஓங்காரமாகிற பிரணவமாகிற தேரின் மேல் ஏறி மண்ணுங் கடுங்கதிரோன் மண்டலத்தை கீண்டு புக்கு நலமந்தமில்லாதோர் திருநாட்டை கிட்ட பெற்று அத்திர பரத்ர சாபி நித்யம் யதீய சரணௌ சரணம் மதீயம் என்கிறபடியே ஆச்சாரிய ரூபனான எம்பெருமானுக்குச் செய்யப்பெறும் கைங்கரிய ஸ்ரீயை பெறுவர்கள் என்றபடி.
அசாரம் அல்பசாரஞ்ச சாரம் சாரதரம் தியஜேத் பஜேத் சாரதமம் சாஸ்திரே ரத்னாகர இவாமிருதம். சாஸ்திரங்களில் சாரமற்றதும் அற்பசாரமானதும் சாரமானதும் அதிக சாரமானதும் விடத்தக்கவை. மிக அதிக சாரமானதையே கடலில் அமுதத்தைப் போலே ஆதரிக்க வேண்டும் என்று சாஸ்திரம் விதித்துள்ளது. அங்கனம் சாஸ்திரம் விதிக்கைக்கு காரணம் அறியத்தக்க சாஸ்திரங்கள் எல்லையற்று கிடப்பதும் ஆயுட்காலம் மிக குறைவாயிருப்பதும் இடையூறுகள் பலவாயிருப்பதுமே ஆகும். ஆகையால் சாஸ்திரங்களில் மிகவும் சாரமானதையே சேத்தனன் எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கு சாரதமமான சரமபர்வ நிஷ்டையே உபனிஷத் சாரமான இத்திருப்பாவையில் அருளிச் செய்யப்பட்டுள்ளது. இந்த திருப்பாவையில் சொல்லப்பட்ட வார்த்தைகளையே புதுவை பெண் பிள்ளை இவை ஒன்று அறிந்தவள் அல்ல நான் என்பதனை எம்பெருமானாருக்கு எடுத்துரைத்தாள். இந்த ரகசியார்த்தங்களையெல்லாம் கேட்ட எம்பெருமானார் அந்த பெண் பிள்ளையிடம், நீ கூறியவையெல்லாம் சாரதமமான கருத்துக்கள், நீ எங்கும் செல்ல வேண்டாம், சங்கத் தமிழ் மாலை முப்பதினையும் தப்பாமல் சொல்லிக்கொண்டு ஆண்டாள் ரெங்கமன்னாரின் திருவடிவாரங்களிலே கைங்கரியஸ்ரீயாக வாழ்ந்து வருவாயாக என்று ஆசியும் அருளும் வழங்கினார். இதுவே புதுவை பெண்பிள்ளை ரகசியம் என்கிற நூல் அமைந்த முறைமை ஆகும். புதுவை பெண்பிள்ளை ரகசியம் தொகுப்பு கருத்து ஆக்கம் திருநாராயணபுரம் வித்வான் ஸ்ரீ ஊவே ஸ்ரீனிவாச ராமானுஜ தாசன். குரோதிநாம சம்வத்சரம் தக்ஷிணாயனம் மார்கழி இருபத்தி ஒன்பது சிற்றஞ்சிறுகாலே பௌர்ணமி திதி திருவாதிரை நட்சத்திர தினத்தன்று எத்திராசர் பேரருளால் ஆக்கம் பெற்று கோதை நாச்சியார் திருவடிகளில் சமர்ப்பிக்க பெற்றது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
வங்க கடல் கடைந்த மாதவனே கேசவனே, வங்க கடல் கடைந்த மாதவனே கேசவனே, திங்கள் திருமுகத்து சேயிழையாய் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை, அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை, பைங்கமல தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கே எப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ.